வணக்கம் நேயர்களே. தமிழ் சினிமாவில் தனது குரலின் மூலம் எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட நடிகர்கள் அவர்களே திரையில் பாடுவது போன்ற தோற்றத்தை உருவாக்கிய டி.எம். சவுந்தரராஜன் வெண்கல குரலுக்கு சொந்தக்காரர் என்றாலும் கூட அவரே ஒரு பாடலை கஷ்டப்பட்டு பாடியிருந்தாராம். இந்த பாடல் பதிவின் போது எம்எஸ்வி அவரை கஷ்டப்பட்டு பாட வைத்திருக்கிறார் என்று சொல்லலாம். புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் ஏவிஎம் நிறுவனம் 1964ஆம் ஆண்டு புதிதாக ஒரு முயற்சி எடுத்திருந்ததாம். காமெடி நடிகராக இருந்த நாகேஷை நாயகனாகவும் அப்போது நாயகனாக இருந்த முத்துராமனை துணை நடிகராகவும் வைத்து சர்வ சுதந்திரம் என்ற படத்தை எடுத்திருந்தாராம். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய இந்த படத்திற்கு எம்.எஸ். விஸ்வநாதர், ராமமூர்த்தி இசையமைத்திருந்தார்களாம். மேலும் இந்த படத்தில் சினிமா ஷூட்டிங் எப்படி நடக்கும், சினிமாவில் பாடல் ரெக்கார்டிங் உள்ளிட்ட பல வேலைகள் எப்படி நடக்கும் என்பதை அப்படியே காட்டியிருப்பார்கள். இந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. குறிப்பாக வாலி எழுதிய
அவளுக்கென்ன அழகிய முகம், அவளுக்கென்ன அழகிய முகம், அவளுக்கென்ன இலகிய மனம் நிலவுக்கென்ன, இரவினில் வரும் இரவுக்கென்ன, உறவுகள் தரும் உறவுக்கென்ன, உயிர் உள்ளவரை தொடர்ந்து வரும்
என்ற பாடல் இன்றும் ஒரு சிறப்பான வரவேற்பு பெற்று வரும் ஒரு பாடலாக நிலைத்து நிற்கின்றன. இந்த படத்தில் ஒரு சினிமா எப்படி எடுக்கிறார்கள் என்ற அனைத்து பணிகளையும் காட்டியிருந்த நிலையில் பாடல் எழுதுவது, பாடல் பதிவு செய்வது எப்படி என்பதையும் காட்டிவிடலாம் என்று முடிவு செய்து
அவளுக்கென்ன அழகிய முகம்
என்ற பாடலை சினிமா பாடல்கள் பதிவு செய்வது எப்படி என்று காட்டியிருப்பார்கள். இந்த பாடலை கவிஞர் வாலி எழுத எம்.எஸ்.வி. ராமமூர்த்தி இருவரும் இசையமைக்க டி.எம். சவுந்தரராஜன் பாடலை பாடியிருப்பார். இந்த பாடல் பதிவின் போது முதலில் ஏ.எல். ராவனை வைத்து பாட வைக்க முயற்சித்துள்ளாராம். ஆனால் அவர் கிடைக்காத நிலையில் எம்எஸ்வி டி.எம். சவுந்தரராஜனை பாட வைத்துள்ளாராம். ஆனால் காலை 6 மணிக்கு தொடங்கிய பாடல் பதிவு இரவு 10 மணிக்கு முடிந்துள்ளதாம். இப்போது பாடல் இருக்கும் ஸ்டைலில் பாடுவதற்கு டிஎம்எஸ் ரொம்பவே சிரமப்பட்டுள்ளாராம். பல இசைக்கலைஞர்கள் ஒன்றாக இசையமைக்க வேண்டும், எல்.ஆர். ஈஸ்வரி இவருடன் இணைந்து பாட வேண்டும் என்று பல கட்டங்கள் இருந்தாலும் அனைவரும் ஒன்றாக டியூனுக்கு வரும்போது டிஎம்எஸ் மறந்து ட்ராக் மாதிரி பாடியுள்ளாராம். அதன் பிறகு எம்எஸ்வி அவருக்கு சரியாக பாடம் சொல்லிக் கொடுத்து அந்த பாடலை பதிவு செய்யும் போது இரவு 10 மணி ஆகியுள்ளதாம். பாடலை பாடிவிட்டு வெளியில் வந்த டிஎம்எஸ் இந்த பாடல் யாருக்காக என்று கேட்டுள்ளாராம். நாகேஷ் என்று கூறியுள்ளாராம். இதை கேட்ட டிஎம்எஸ் ஒரு காமெடியனுக்கு இந்த பாடல் சரியாக வராது என்று கூறியுள்ளாராம். ஆனால் அவரது கணிப்பு பொய்யாக்கி இந்த பாடல் இன்று வரை பலர் ரசித்து பாடும் ஒரு பாடலாக நிலைத்து நிற்கின்றன. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.